தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நாம் தமிழர் கட்சியை பார்த்து மிரண்டு போன பாட்டாளி மக்கள் கட்சி என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கின்றோம். நேற்றைய தினம் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் மருத்துவர் அபிநயா அவர்கள் விக்கிரவாண்டி தொகுதியில் தன்னுடைய வேட்புமனுவை தாக்கல் செய்தார். ஏற்கனவே திமுக மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளர் நேற்றைக்கு முன்தினம் தங்களுடைய வேட்புமனுவை தாக்கல் செய்தனர். நேற்றைய தினம் பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளர் மன்னிக்கவும் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் அபிநயா அவர்கள் தன்னுடைய வேட்புமனுவை தாக்கல் செய்தார். வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு முன்பாக கூடியிருந்த கூட்டத்தில் ஆயிரக்கணக்கான நாம் தமிழர் கட்சி தொண்டர்கள் கூடியிருந்தனர். அருகில் உள்ள மாவட்டங்களிலிருந்து வந்திருந்தனர். அவர்கள் கையில் புலிக்கொடி வைத்திருந்தனர் மற்றும் மேலதாளங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. நாம் தமிழர் கட்சி கூட்டம் என்றால் ஒரு பத்து பேர் பதினைந்து பேர் வருவார்கள் என்று தான் எதிர்பார்த்தது. ஆனால் திமுகவும் பாட்டாளி மக்கள் கட்சியும் பார்த்தவுடன் அரண்டு போயினர். ஏனென்று சொன்னால் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட நாம் தமிழர் கட்சி தொண்டர்கள் அங்கே கூடியிருந்தனர். அவர்கள் கையில் வைத்திருந்த புலிக்கொடியை பார்த்தவுடன் பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்களுக்கு ஒரு அச்சம் ஏற்பட்டது. மிரண்டு போய்விட்டனர். நாம் தமிழர் கட்சிக்கு இவ்வளவு தொண்டர்களா, கையில் புலிக்கொடி ஏந்தி வந்துள்ளார்களே என்று மிகுந்த ஒரு அச்சம் ஏற்பட்டது. நேரம் ஆக ஆக கூட்டம் ஆரம்பித்தது. வாகனங்கள் சேர ஆரம்பித்தன. மேலதாளத்தோடு தொண்டர்கள் பரிவாரத்துடன் மருத்துவர் அபிநயா தன்னுடைய வேட்புமனுவை தாக்கல் செய்தார். வேட்புமனு தாக்கல் செய்யும் பொழுதே நாம் தமிழர் கட்சி தொண்டர்கள் அளவுக்கு அதிகமாக கூடியிருந்தனர். இதை பார்த்தவுடன் பாட்டாளி மக்கள் கட்சி மிரண்டு போனது. ஏனென்று சொன்னால் விக்கிரவாண்டி தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டாவது இடத்தை பிடிக்கும் என்றுதான் எதிர்பார்க்கிறது. ஆனால் நாம் தமிழர் கட்சி களத்தில் இறங்கியுள்ளது. அதிமுக போட்டியிடாததால் அதிமுக வாக்குகள் நாம் தமிழர் கட்சிக்கு விழுவதற்கு வாய்ப்பில்லை. மேலும் மருத்துவர் அபிநயா அவர்கள் வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர் என்பதால் வன்னியர் சமூகத்து வாக்குகளும் அபிநயாவுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்புள்ளது. பாட்டாளி மக்கள் கட்சி பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்துள்ளதால் கிறிஸ்தவ வன்னியர்கள் பாமகவுக்கு வாக்களிக்க மாட்டார்கள். அவர்கள் அபிநயாவுக்கு தான் வாக்களிப்பார்கள். ஆகவே விக்கிரவாண்டியில் நாம் தமிழர் கட்சியின் செயல்பாடுகளை பார்த்து பாட்டாளி மக்கள் கட்சி மிரண்டு போயுள்ளது. நமக்கு இரண்டாவது இடம் கூட கிடைக்குமா கிடைக்காதா என்று அரண்டு போயுள்ளது. ஏனென்று சொன்னால் விக்கிரவாண்டி தொகுதியில் ஏற்கனவே தனித்து போட்டியிட்டு நாற்பத்தைந்தாயிரம் வாங்கிய நாற்பத்தைந்தாயிரம் வாக்குகள் வாங்கிய பாட்டாளி மக்கள் கட்சி நடைபெற்று முடிந்த தமிழக சட்டசபை தமிழ் நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் முப்பத்தி ஓராயிரம் வாக்குகளைத்தான் பெற்றது. பதினான்காயிரம் வாக்குகளை இழந்துள்ளது. தற்பொழுது இடைத்தேர்தலில் திமுக பணமழை பொழியும், பரிசுகள் வழங்கும். ஆகவே இன்னும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வாக்குகள் குறையத்தான் வாய்ப்புள்ளது. ஆகவே இரண்டாம் இடம் கிடைப்பது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அரிது. நாம் தமிழர் கட்சி தான் இரண்டாவது இடத்துக்கு வரும் என்று கூறப்படுகிறது. நாம் தமிழர் கட்சியின் செயல்பாடுகளை பார்த்து பாட்டாளி மக்கள் கட்சி நேற்றைய தினம் மிரண்டு போயுள்ளது. மிரண்டு போன பாமக என்றுதான் சொல்ல வேண்டும்.